தமிழுக்கும் தாய்மண்ணுக்கும் வணக்கம். எனக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்து வருகின்ற அனைத்து இனியவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் அன்னைக்கு ஹோம் கார்டன் டூர் வீட்டு தோட்ட ஒரு காணொளி பார்த்துருந்தோம். அதில் உங்களுக்கு கருவாவில இருந்து எப்படி கருவா பட்டை எடுக்கிறேன்னு சொல்லி செய்து காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரு மொத்தமான பட்டையை தெரிவு செய்யணும்னு சொல்லியிருந்தேன். அதை இப்போ நாங்கள் வெட்டலாம். சரி. கத்தி மாதிரி ரெண்டு பக்கத்தால் வெட்ட தேவையில்லை, ஒரே பக்கத்தால் எடுத்து கொண்டு போகிறோம். உழுவு போனோன்னா சறுக்குது.
எப்படி?
இன்றைக்கும் சிறிய மழை தான். பழமையாக நான் ஏற்கனவே சொல்லி என்ன வெட்டி தாரதுங்கிற கணவர் என்ன அவரை வெட்டட்டும். ஏனெண்டா வாளின பல்லு போய் அதுக்குள்ள சிக்கப்படுகிறது. அவர் என்ன இப்போ வெட்டி முடியவே போகுது. வெட்டின கிளியை கொண்டாங்க இங்கால. வெட்டின உடனே வாசம் சும்மா கமகமன்னு சொல்லி இருக்குது. இப்படி இருக்கும் கட்டை. என்கிட்ட ஏற்கனவே நிறைய கருவா பட்டை இருக்குது, சீவி வச்சது. இப்போ நாங்கள் உங்களுக்காக இதில் இருந்து எப்படி பட்டை சீவி எடுக்கிறன்றதை செய்து காட்ட போகிறோம். இது ஒரு கிராமத்து பிளாக் மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு கதிகால் மாதிரி நாங்கள் ரக்கின அதில் கொப்புவோட கொப்படிக்கிற மாதிரி செய்து கொட்டுவோம். என்ன ஆச்சுது, ஜெயராம் ஆயிடுச்சுதோன்னு நினைக்க போகிறாங்க சில பேர். இப்போ இவ்விடத்துல வெட்டிட்டு இந்த கட்டையில வெட்டி எடுக்க இயலுமான்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். கருவாயெல்லாம் சின்ன பிள்ளையில வாங்கி சாப்பிடுவீங்க தானே, அப்போ உங்களுக்கு அதே அளவு வாசமே இருக்கும். இங்கே பாருங்க, இதுண்ட மரப்பட்டுன்றது வீடியோவில் பார்த்தா தெரியும், இவ்வளவு மெல்லியதாகத்தான் இருக்கும். இதில் இருந்து நாங்கள் பட்டையன்னு சொல்லி இதை வெட்டி போட்டாலும் ஒரு வகையான சுவையும் வராது.
இனிக்கானா இனிக்குது, சுவைக்குது.
இதுக்கு நல்லா இருக்கும்.
ஆனால் இதை வந்து கருவாப்படைக்குரியதாக பாவிக்கிறையில் சிலதற்கு சில சில முத்தல் பருவம் இருக்குது தானே, அது மாதிரி இருக்குது பாவிக்கிறையில். மற்ற கட்டையில் பாருங்க, இதில் மரப்பட்டையை பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் குறைஞ்சது எவ்வளோ மில்லி மீட்டர் தடிப்பாக இருக்கும்?
4 சரி 4-5 சரி இருக்கும்.
தடிப்பு கூட. இதை பார்த்தீங்கன்னா நல்ல வைரமான மரங்களுக்கு வார மரப்பட்ட மாதிரி விளங்குது. இதுக்கு மேலே இருக்கிற தோலை வந்து முதல் சுரண்டி அகற்ற மாதிரி அகற்றணும். அகற்றி போட்டு அப்படியே பட்டை பட்டையாக கலட்டுறது. நாங்கள் இப்போ மேலே உள்ள அந்த மெல்லிய தோலை சுரண்டுறதன் மூலம் அகற்றலாம். இப்படி தெரியும் உள்ளுக்குள்ளால பட்டை பாருங்க. இதில் மஞ்சள் கலர் மாதிரியான இந்த பட்டை காஞ்சா பிறகு ஒரு மரத்துக்குரிய ப்ரௌனிஷ் கலராக வரும். உங்களை எல்லாருக்கும் தெரியும் தானே, கருவா இலங்கையில் வந்து ஒரு பெரிய ஏற்றுமதி பயிர். உலக சந்தையில் 90% மேலான தேவையை, அதான் 90% மேலேன்னு சொல்லி சொன்னேன், 99% தேவையை பூர்த்தி செய்கிறது எங்களோட இலங்கை நாடு தான்.
99 99.
நிறைய கருவா தோட்டங்கள் இருக்குது. இதில் வந்து உண்மையாக எக்ஸ்பர்ட் வந்து எங்களோட கணவர். அவர் வந்து முந்தைய ஒரு கருவா தோட்டம் ஒன்று, நான் சும்மா சொன்னேன். நான் உண்மையாக கல்யாணம் கட்டிங்க வரைக்கல நான் உங்களுக்கு அந்த முதல் பார்த்த வ்ளாக்கிங்கில் ஆடின மாதிரி ஒரு கருவேப்பிலை சைஸில் தான் இந்த கருவா நின்றது. இப்போ இது இவ்வளோ தூரம் வளர்ந்து முடியுமா என்று சொல்லி ஒரு சந்தேகம் இருந்தது. இப்போ பயன்பெறுகிற அளவுக்கு வளர்ந்துட்டுது. எங்கள்கிட்டயே அந்த சுவச்சரக்கு மிகையாக இருக்கிறதால நாங்கள் கொஞ்சம் அதீதமாக பாய்ப்போம்னு சொல்லலாம். ஆனால் கூடாது, ஸ்பைசியலாக கூட பாவிக்கிறது கூடாது. இதில் தெரிகிற இந்த மஞ்சள் பிரதேசம் மாதிரியே நாங்கள் இந்த முழு கட்டையையும் துப்புரவாக்க வேணும். துப்புரவாக்கிட்டு பட்டையை உரிப்போம். நீங்கள் அதுக்கு தடியை கொஞ்சம் தள்ளி பிடிக்க வேணும். இப்போ நாங்கள் கை மாறிட்டோம். ஏன்னு சொன்னால் அவர் தான் இந்த பட்டையை கிளப்பான்னு சொல்லி பட்டை கிளப்புறதில் கட்டிக்காரன்னு மாறி கொடுத்தாச்சு. நாங்கள் அன்றைக்கு ஒரு காணொலியில் பார்த்துருந்தோம், கருவாக்கு பதிலாக வேறு ஒரு நாடு வேறு ஏதோ தாவரம், என்ன தாவரம் அது ஞாபகம் இருக்கு உங்களுக்கு?
கசாவாவோ
வேறு ஏதோ தாவரத்தை இதனால கிட்டத்தட்ட இதில் பட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை சாப்பிட்றதாலே ஆக்களுக்கு கேன்சர் அப்படியான நிறைய வியாதிகள் வருதுண்டும். அதை அதிக அளவில் உற்பத்தி செய்கிறது இந்த நாடு இந்தோனேஷியாவோ தாய்லாந்தோ.
சரி, இப்படியே இவர் இதை சீவி முடிப்பார்.
சரி,
சீவி முடித்ததுக்கு பிறகு உங்களுக்கு எப்படி பட்டை உரிக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். இங்கே பாருங்க எவ்வளவு பட்டைகள் வந்து இதில் கொட்டுப்பட்டு கிடக்குதுன்னு சொல்லி. முழுமையாக இந்த தடியை சீவி முடிச்சிட்டார். காட்டுங்க ஒருக்கா வடிவா, அப்படியே நீட்டி காட்டுங்க.
ம் நீ காட்டுங்க.
ரைட், கிட்டத்தட்ட பார்க்க கோடாலி பிடி மாதிரியும் கிடக்குது. இதில் அடியில் கொஞ்சம் பட்டியல் இருக்குது.
இந்த இவ்வளோ மொத்தம் தோல்.
தோலின மொத்தம் வந்து இங்க பாருங்க, இவ்வளோ தடிப்பாக இருக்கும். இங்கே ஒரு இடத்துல வெட்டி காட்டிக்க உங்களுக்கு விளங்கும். இதுதான் கருவாப்பட்டை சீவுறதுக்கு ஏற்ற ஒரு பதமான தடியாக இருக்கும். என்னென்றால் என்ன செய்வோம்
அங்கே உள்ளுக்குள்ள போய்.
என்னென்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஏன் கருவாப்பட்டை இப்படி சீவி காட்டணும் என்று சொல்லி நினச்சேன்டா, வீட்டில் ஒரு கருவா மரத்தை நாங்கள் வளர்த்தாலே போதும் போதும் என்ற அளவுக்கு நாங்கள் அதில் இருந்து கருவாப்பட்டை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வாழைக்குலை போட்டால் பலாப்பழம் காய்ச்சா மாம்பழம் இருந்தால் ஆக்களை கொடுக்குற மாதிரி உங்களோட சொந்தக்காரர்களை கொடுத்து கொள்ளலாம். இலங்கை வந்து உலக சந்தையில் 99% தேவையை பூர்த்தி செய்து மிச்சம் ஒரு வீத அந்த தேவையை பூர்த்தி செய்கிறது கசாவான்னு சொல்லப்படுகின்ற ஒரு மரம். அது இது மாதிரியான அளவில் பெரிய மரமாக வளரக்கூடியது. அதில் பட்டையும் சரியான மொத்தமாக இருக்கும். அது சாப்பிட்றதால அதீத கேஸ்ட்ரிக் வந்து அல்சர் வந்து நோய் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மிளகாய் தூளுக்குள்ள செங்கட்டி கலக்கிற மாதிரி, மிளகுக்குள்ள பப்பாசியின் வித்துக்கள் கலக்கிற மாதிரி அது ஒரு கலப்படமாக காணப்படுது. ஆனபடியால் இதை வீட்டில் செய்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் எடுக்கலாம். ரப்பர் மரத்தில் ரப்பர் பால் சீவுறதுக்கு எப்படி டூல்ஸ்கள் இருக்கோ அதே மாதிரி இதுக்கு இப்படி ஒரு நெளிவான கத்தியல் மாதிரி எல்லாம் டூல்ஸ் இருக்குது, ஆயுதங்கள். கருவா தோட்டத்தில் நீங்கள் ஒரு கருவா தோட்ட காணொலி அதில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் அப்படி எடுக்கிறாங்கன்னு சொல்லி. ஆனால் வீட்டில் இருக்கிற அடிப்படையான உபகரணங்கள் கருவிகளை வச்சு, அதாவது கத்திகளை வச்சு எப்படி செய்யலாம்ன்றதை உங்களுக்கு செய்து காட்டணுன்றதுக்காகத்தான் எடுத்தது. மற்றது வந்து கருவா ஒரு ஈரவலயத்தில் வளர்கிற தாவரம் என்று சொல்லி தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெள்ளைக்காரனால் சொல்லப்பட்ட பல கதைகளில் இதுவும் ஒன்று. நாங்கள் வந்து அவன் கதை நிறைய கதைகளை நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மவற்ற காலத்தில் மீசால பகுதியில் 1.5 ஏக்கருக்கு மேலான பகுதிக்கு இது மாதிரியான ஒரு கருவா தோட்டம் உருவாக்கப்பட்டிருந்தது. இப்போ வந்து வேறு வேறு ஆக்கள் சிறிய அளவில் கருவா தோட்டம் செய்து கொண்டிருக்கிறத நீங்கள் வேறு வேறு காணொலியில் பார்த்துருப்பீங்க. ஆனபடியால் இது எங்களோட உலர் வலயத்துக்கு வராது என்று சொல்கிற அளவுக்கு இல்லை, வரும், நட்டா வரும். நான் வந்து ஊரில் கூட கொண்டு போய் ஒரு கொஞ்சம் கன்றுகளை நட்டிருக்கிறேன். அதை விட அன்றைக்கு உங்களுக்கு இந்த கார்டன் டூர் வீடியோவில் காட்டியிருப்பேன். அந்த சிறிய கன்றுகள் நிறைய நாங்கள் உருவாக்கி இருக்கிறத. ஏனென்னா எக்கச்சியை ஒரு கருவா தோட்டமாக, அதாவது எப்படி சொல்கிறது, கொழும்பு செவனாலே கருவா தோட்டம்னு சொல்லுவாங்களே, என்ன அது மாதிரி ஒரு கருவா தோட்டமாக அப்படி மாற்ற இயலாது. கொஞ்சம் கருவாக்களை வச்சு உற்பத்தி செய்யலாம்ன்றது யோசனை. உங்களுக்கு கொண்டே வைக்கல வீடியோ எடுத்து காட்ட கிடைச்சால் காட்டுறேன். என்னென்னா காட்டுறேன்னு சொல்லிட்டு பிறகு காட்டாமல் விடாமல். இப்போ நாங்கள் அந்த முழுக்க முழுக்க சீவப்பட்ட நிலையில் இருக்கிற இந்த தடியன்னு சொல்லி கருவா கட்டை, இந்த கருவா கட்டையை எப்படி சீவுறேன்னு சொல்லி பார்த்துடலாம். சமவாசம். முதல்ல நாங்கள் இப்படி ஒரு வளையத்தை போட்டுக்கொள்ளலாம். வளையத்தை போடக்குள்ள ஒரு மர உரி மாதிரி கலண்டு வரும். நார்மலாக நீங்கள் வேறு மரங்கள் பூவரசு அதுகளுக்கெல்லாம் சுட்டு கொக்கத்தடி செய்யக்கல அல்லது மண்வெட்டி கோடாலி அதுகளுக்கு வந்து பிடி செய்யக்க பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் இதுக்கும் இப்படி கலண்டு வரும். இது உண்மையான நல்ல டூல்ஸ்னா அப்படியே அந்த மரக்கட்டை அதே வடிவத்திலேயே வளையம் வளையமாக வரும். அவங்க உங்களுக்கு கட்டி வச்சு விற்பாங்க, பார்த்துருப்பீங்க. பென்சில்களை ஒரு மொத்தமான கட்டாக கட்டின மாதிரி இருக்கும் அந்த கருவா கட்டு.
நாங்கள் எப்படி செய்வோம்?
ஓ, நீங்கள் எப்படி செய்வீங்க? எங்கள்கிட்ட இருக்கிற கத்திக்கும் தான் செய்யலாம். சரி, அவங்களுக்கு இதுக்குள்ள நிறைஞ்ச உடனே காட்டுறேன்னா ஒரு சுற்று கிட்டத்தட்ட முடிச்சிட்டார். ஒரு சுற்று முடிச்ச பிறகு முழு தடியும் ராணா அப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டிட்டு அதே மாதிரி இப்போ ஒரு மாலை மயங்குகின்ற நேரம் ஸ்கூலால் வந்த பிறகு வெயில் நேரம் காய விட்டா அப்புறம் இப்போ நல்ல வெயில்னு சொன்னால் நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த வெப்பத்துக்கே காஞ்சிடும். வெளியில் வெயில் படத்தக்கதாகத்தான் வைக்கணுமென்ற அவசியம் இல்லை. நாங்கள் சீவி முடிஞ்ச அப்புறம் பார்ப்போம். கர்வா சீவுகின்ற ஆத்துக்காரரிடம் ஒரு கேள்வி, உங்களுக்கு கர்வாப்பட்டை சீவுவதில் எத்தனை வருட அனுபவங்களை பெற்றிருக்கின்றீர்கள்? சொல்லுங்களேன். சொல்ல மாட்டீங்களா?
சும்மா வீட்டு தேவைக்கெல்லாம் இது.
அது தெரியும் தானே, சும்மா கேட்டேன். சரி, நீங்கள் வீட்டு தேவைக்கு இப்படி சீவி எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
கருவா இலையில இருந்தும் வந்து எண்ணெய் தயாரித்து கொள்வார்கள். எண்ணெய் தயாரிக்கிறது என்ன சொல்கிறது, நீங்கள் கெமிஸ்ட்ரியில் இண்டஸ்ட்ரியல் கெமிஸ்ட்ரின்னு படிச்சிருந்தீங்கன்னா அதில் தெரிஞ்சிருக்கும். கருவா இலையில இருந்து எண்ணெய் செய்து கொள்வது. ஆனால் நாங்கள் வந்து இந்த வட்டி எடுக்கிற இலையில வீட்டில் கூட்டுற கழிவுகள் குப்பைகள் போட்டு எரிக்கல சேர்த்து போட்டு எரித்தால் சும்மா கம கம கமண்டு நல்ல வாசமாக இருக்கும். போட்டு எரிக்கிறது அப்படித்தான். கருவாப்பட்டை முற்று முழுதாக சீவி முடிந்து விட்டது.
இங்கே சீவி பாரு.
சீவாத இடத்துல வந்து சீவினா வரும். மரக்கட்டை வந்து மாறிச்சாறு சீவுப்படாது. என்ன? ஓ, அப்படித்தான்.
ம்.
அது சரியான ஸ்ட்ராங். என்ன சின்ன மரமே.
ம். பூவரசு தான்.
ஆ, பூவரசியமாய்த்தான்.
பூவரசு மாதிரியே தான்.
ஓ, மிஞ்சி கிடக்கிற இடத்தால வருகுது.
ம்.
வாசம்னா அப்படி வாசம் என்ன மருந்தடி வச்சிருந்து என்ன செய்கிறது? ஆனால் இதில் வந்து என்ன அழகான கிளை விட்ட கட்டைகளாக இருந்தால் நீங்கள் கருவாவில் அந்த உள்ளுக்கு டெக்கரேஷன் மாதிரி வைப்பினம் தானே, கொடியல் கொடி வகைகள் சுற்றி வளர்றதுக்கு வெட்டி வைக்கலாம், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இந்த தடியில இருந்து எடுக்கக்கூடிய கருவா இவ்வளோ தான் எடுத்த நாங்கள், இவ்வளோ தான் வரும். அதில் இந்த எடுக்க இதுக்கு முதல் நாங்கள் செய்து காய விட்டது இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன்னா. இது நாங்கள் ஏற்கனவே வட்டி சீவி காய போட்ட கருவா. அதில் வந்து இதே மெத்தடில் நாங்கள் சீவுறதால இப்படி சீவல் சீவலாக வரும்.
உடைச்சி காட்டு.
ஓ, நீங்கள் கடையில் வேண்டுறதாக இருந்தால் எப்படி இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். ரவுண்ட் ரவுண்டாக வளையமாக வரும். இப்போ இது ஏற்கனவே செய்து காஞ்சது. இது வந்து இப்போ ஈரமாக இருக்கிறது. ஈரமாக இருக்க இப்படி தான் மரக்கட்டை நீங்கள் ஒரு பூவரசன் தோலை இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு தோல் இந்த பட்டைய வழியில் பச்சையை சீவினா பிறகு எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். காய விட்டுட்டு நாங்கள் பாவிக்கலாம். நீங்களும் வந்து கருவா மரம் நட்டு பாருங்க. நட்டு பார்த்து உங்களோட வீட்டுக்கான தேவையை பெற்றுக்கொள்ளுங்கள்.
கருவா இலையோட நாங்கள் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் வீட்டில் இலை இருந்தால் பிரியாணி சமைக்க என்னென்ன, இல்லாட்டி வெறும் சம்பா சோத்துக்குள்ள என்னென்ன, எப்படி என்னென்ன நீங்கள் இதை பச்சையாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரச்சி கறி, இவங்க சிங்களாக்கள் சமைக்கிற பிலாக்கா கறி, கொஞ்சம் காரசாரமான ஸ்பைசிகள் தேவையான கறிகளுக்கு கருவேப்பிலை போடுற மாதிரி உடனடியாகவே இதை போட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் டேஸ்ட் சும்மா வேறு லெவலில் இருக்குமென்னு சொல்லி சொல்லலாம். இதில் இந்த காம்பு பகுதியை கூட நீங்கள் உங்களுக்கு பல்லு கொதியான நேரம் சப்பினா கருவா கராம்பு அதற்கெல்லாம் பல்லு கொதி ஏற்படும், அப்படி இருக்கும். அதை விட இந்த இலைகளை வந்து காய விட்டு பச்சை சரக்கு என்று சொல்லப்படுகிற பேக்கெட்டுக்குள்ள விற்பாங்க. விற்றால் நாங்கள் அதை மிளகாத்தூள் தயாரிக்கல போட்டுக்கொள்வோம். அல்லது ரச்சி சரக்கு தூள் தயாரித்து வச்சு ரச்சி வகையான கறியல் அல்லது கணவாய் கறியல் அதில் செய்யக்குள்ள போடுவோம். அப்படியெல்லாம் இருக்கிறத விட நீங்கள் வீட்டையே பச்சையாக மரம் இருந்தால் அதை வந்து போட்டு நல்ல சுவையான சாப்பாடுகளை உடனுக்குடனே செய்து கொள்ளலாம். உடனுக்குடனேன்னு சொல்லி காய்ந்த இலைகளை பாவிக்காமல் நல்ல பச்சையான புது இலைகளை கறிவேப்பிலை மாதிரி பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
Charal Tamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடு கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.